லுலு போகும்போது இந்த ஆயிஸ்டர் அடிக்கடி பார்ப்போம். ஆனால் ஃப்ரோசனாக இருக்கிறதால இது வாங்குறதுக்கு கொஞ்சம் ஹெசிடேட்டாக இருக்கும். இப்போது இது நம்ம ஊரில் கூட பெருசாக கிடைக்கிறது இல்லைல்ல. இந்த ஃப்ரைடே வந்து ஆயிஸ்டர் ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே வேறு ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு வந்திருந்தோம். 7 பீசஸ் நம்ம ஊர் காசுக்கு 300 ப்ளஸ் இருந்துச்சு. வந்து பொறுமையாக இந்த ரெண்டு டைப் ஃபிஷ்ஷும் வந்து க்ளீன் பண்ணி நல்லா மசாலா எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அப்போ தேவைப்படுற டைம் வந்து எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்ட்டு. ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி ஊரில் இருந்து ஆயிஸ்டர் கிடச்சிச்சு. ஆனால் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணவே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏதோ என் சைல்டுஹுட்டில் தான் இந்த மாதிரி பெருசாக சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்ட்டு தான் பிளான் போட்டிருந்தேன். ஆனால் கம்மியான குவான்டிட்டியில் இருந்ததால் ஓகே கிரேவி மாதிரி வச்சுட்டு தோசைக்கு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தேன். பட் கொஞ்சம் சால்ட்டு கூடினனால அது முட்டையெல்லாம் அடிச்சு ஊற்றி ஒரு முட்டை குழம்பாவே மாற்றியாச்சு. ஃபைனலி நல்ல ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பழகுன நம்ம டேஸ்ட் பட்ஸ்க்கு வந்து இது ஒத்துக்காது. ஏன்னா சாப்பிடும்போது ஃப்ரெஷ்னஸ் இல்லைங்கிறது சூப்பராக தெரிஞ்சிச்சு.